தருமபுரி கலெக்டர் ஆபிசுக்கு வெடிகுண்டு மிரட்டல் பெரும் பரபரப்பு. நேற்று செப்டம்பர் 26 மதியம் சுமார் 3 மணி அளவிற்கு கலெக்டரின் இமெயிலுக்கு ஒரு செய்தி வந்தது. அதில் மாவட்ட கலெக்டரின் அலுவலகத்திற்குள் சக்தி வாய்ந்த RDX bomb வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. உடனடியாக இது குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் கலெக்டரின் அலுவலகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். விரைந்து வந்த வெடிகுண்டு கண்டறியும் நிபுணர்கள் மோப்ப நாய்கள் அழகன், லூப்பியாவுடன் அலுவலகம் முழுவதும் தீவிர சோதனை நடத்தினர். இதில் வெடிகுண்டு எதுவும் இல்லை என தெரிய வந்தது. மேலும் வெடிகுண்டு மிரட்டல் புரளி எனவும் தெரிந்தது. தொடர்ந்து ஊழியர்கள் மீண்டும் அலுவலகத்திற்குள் சென்றனர். கலெக்டரின் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் தருமபுரி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.